நந்தினி எவிக்டடா என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட ஒரு சில பேர் வரலாம். அது என்ன ஏது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண சின்ன வேலை, வரும்போதே ஒரு லைக்கு, பக்கத்தில் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. நந்தினி ஏன் எவிக்டட்னு சொல்ல போகிறோம். So welcome to keeripulla channel. So Nandini ஏன் எவிக்டட்? ஏய் இதே எத்தனைடா சொல்லுவாருன்னா, ஸோ நேற்று வந்து ஒரு பிரச்சனை ஒன்றா போச்சு. பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன இன்சிடென்ட் மாதிரி சொல்லலாம். என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்தப்பே அவங்க ஸ்டோரி ஒன்று சொன்னாங்க. ஓகேவா, நான் வெளியில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வெளில நடந்திருக்கு, ஸோ அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி நான் ஒரு கேஸில் வின் பண்ணிலாம் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டோரியில் சொன்னாங்க. இந்த மாதிரி அந்த கடந்து வந்த பாதை டாஸ்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று வந்துட்டு இந்த தண்ணி பிரச்சனை நடந்துச்சுல, தண்ணி பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு ஒரு பதினொன்றரை மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எபிசோடில் வந்துட்டு பார்க்காதவங்களுக்கு நான் திரும்ப வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். எல்லாரும் வந்து சபரி, எஃப்ஜே, விக்ரம், இந்த பக்கம் இன்னொன்று ரெண்டு மூணு கேர்ள்ஸ் வந்து உட்காந்துட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. கலாய்ச்சிருப்பாங்க மீன்ஸ் சபரி என்ன சொல்லுவாருன்னா, நானும் கமருதீனும் தண்ணிக்கு கீழே படுக்க போகிறோம், மீன் அந்த தண்ணி டேப் வருதுல அது கீழே படுக்க போகிறோம், எங்கள் மூக்குக்குள்ளே போய் நாங்கள் வந்து செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்துட்டு அதை இழுத்து வச்சு தான் அப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எல்லாம் சொல்லுவாங்கன்னா, சரி இதை ஒரு ஃபன்னாக பண்ணலாம் அப்படிங்கும்போது விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒவ்வொருத்தரை இமிடேட் பண்ணுறேன், இந்த மாதிரி நீ செத்தாலும் உன்கிட்ட வந்து யார் யார் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பண்ணும்போது கெமி வந்துட்டு ஒன்று பண்ணுவாங்க, அப்படி வந்துட்டு ஸ்டைலாக வந்துட்டு ஒன்று பண்ணுவாங்க, மற்றவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஆக்ட் பண்ணி காட்டுவாங்க. அதே மாதிரி கமருதீன் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு சபரி வந்து பண்ணி காட்டுவாங்க. இப்படி எல்லாரையுமே கலாய்ச்சி தான் இருந்தாங்க. பட் கலாய்ச்சதில் ஒரு சில பேர் அங்கேயும் இருந்தாங்க, சில பேர் வந்து பெட்ரூம்லேயும் இருந்தாங்க. ரொம்பலாம் வந்து பெருசாக கலாய்க்கலை. அப்படிங்கும்போது எஃப்ஜே வந்துட்டு நான் நந்தினி மாதிரி பண்ணுறேன், நான் நந்தினி மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கூடுதலாக வந்து கலாய்ச்சா வந்துட்டு நந்தினி. அதாவது செத்து கிடக்கிறப்ப வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அவள் பாப்பா, சிரிச்சுக்கிட்டே கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாப்புல. ஓகேவா, அது அந்த ரியாக்ஷன் அப்படி இருக்கும். ஸோ இதை வந்து நந்தினி பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க நான் கூட நினச்சேன் சரி அவ்வளோதான், அவங்க வந்து இது பெருசாக எடுத்துக்க மாட்டோம், ஜாலியாக அவங்களும் உட்காந்து சிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படியே பார்ப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்து உள்ளே போயிட்டு பயங்கரமாக வந்துட்டு அழா இது பேச ஆரம்பிப்பாங்க. யார்கிட்டனா கனிட்டையும் இன்னும் ரெண்டு மூணு கண்டஸ்டன்ட் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பேசிக்கிட்டு நான் போய் பாத்ரூமில் தனியாக அழுகுன்னு சொல்லிட்டு கிளம்பி பாத்ரூமுக்கு போயிடுவாங்க. போயிட்டு பயங்கரமாக அழுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழுக அழுவாங்க. ஸோ சபரி போய் வந்து பேசுவாப்பில், ஒன்றும் இல்லாத சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஏன் இது சின்ன விஷயம் தானே, ஏன் இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் ஆகிற அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது பயங்கரமாக ஷவுட் பண்ணுவாங்க. அதில் பயந்தே வந்துட்டு சபரி வெளில வந்துடுவார். அதுக்கப்புறம் கனி வந்து உள்ளே போவாங்க. கனி உள்ளே போயிட்டு இந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா சரியாயிரும் சரியானும் போது, இல்லை நான் வெளியில் வந்துட்டு ரொம்ப அழுதது தான் அதிகம், சிரித்ததே கிடையாது இந்த வீட்டுக்குள்ளே வெளியில். ஸோ நான் வெளியில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இங்கே வந்து தான் சிரிக்கிறேன், சிரித்தது ஒரு தப்பாக இப்படி கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹர்ட்டாக இருப்பாங்க. அதை சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னால் முடியலை, என்னால் இங்கே இருக்க முடியல, நான் வீட்டுக்கு போகணும், நான் வீட்டுக்கு போகணும், நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு அவங்க அழுவாங்க. ஸோ அழுக ஆரம்பிச்சோன்னே கனி வந்து ஓகே சரியாயிருமா சரியாயிருமான்னு சொல்லிட்டு காம் டவுன் பண்ணி கூட்டு வந்துடுவாங்க. என்ன பெட்டுக்கு கொண்டு போய் படுக்க வச்சுருங்க சொல்லிட்டு. ஸோ கூட்டு போய் கனியும் வந்துட்டு படுக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே அது அப்படியே சால்வ் ஆயிரும். பட் இப்போ சடனாக என்ன நியூஸ் வருது, நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நந்தினி வந்து வாக் அவுட் பண்ணிட்டாங்க, வாக் அவுட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்றைக்குள்ளே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். என்னோட நிறைய சேனலில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். If I'm wrong நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ நந்தினி வாக் அவுட் பண்ணால் இது இது வந்து ஆல்ரெடி சொல்லி சொல்லியிருக்கோம். இவங்க வந்து ஒரு மார்னிங் டாஸ்கில் வந்துட்டு நான் நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு ஒரு நாற்பது நாள் அவ்வளோதான் நான் தாக்கு பிடிப்பேன், அதுக்கு மேலே இருக்க முடியாது, என்னால் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேயும் அழுவாங்க. அப்படிங்கும்போது இப்போது நந்தினி ஷுவராக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போ இந்த இடத்துல இவங்க போன பிறகு திரும்ப பிரவீன் காந்தியோட எவிக்ஷன் நடக்குமா, இல்லை அகோரி கலெக்ஷன் எவிக்ஷன் நடக்குமா, யார் இந்த வீக்கெண்ட் போவா அப்படிங்கிறது தெரியல. இவங்க போயிட்டா வீக்கெண்ட் எவிக்ஷனும் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அப்படி இருந்தால் டபுள் எவிக்ஷனாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நந்தினி வாக் அவுட் பண்ணுறதுக்கு ஏன் உள்ளே வந்தாங்கன்னு தெரியல. இப்போ ஓகே நம்ம ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா போயிருக்கே தேவையில்ல, அவங்க இடத்துக்கு வேறு யாராச்சும் அழகாக ஒரு ஆளுக்கு கிடச்சிருக்குல்ல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. அண்ட் ஒன் மோர் திங், இவங்க வெளில போயிட்டு திரும்ப ஒரு ஃபியூ வீக்ஸில் உள்ளே வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, வைல்ட் கார்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு அந்த மாதிரி அதோட ஐடியா எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஸோ நார்மலாக கலாய்ச்ச ஒரு விஷயம் அது இந்த அளவுக்கு போயிருக்கு. அவங்க மேலேயும் தப்பு இல்லை, இவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா இவங்க இவங்க அப்படி இருக்காங்க, மென்டலி கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. ஸோ அவங்களையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. வாக் அவுட்டுங்கிற நியூஸ் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்களை பற்றி தெரியும், டக்குன்னு கிளப்பி விட்டு இல்லைப்பா போகலப்பா அப்படின்றவாங்க. பிக் பாஸே அப்படி தான் லாஸ்ட் மினிட் வரையும் அது போய்கிட்டே இருக்கும், அந்த டாக் வந்து போயிட்டே இருக்கும். பவா செல்லத்துரை அப்படி தான், நான் போயிடும்னு சொன்னதுப்போ ஒரு நாள் உட்காந்து பேசுனாங்க, அடுத்த நாள் வச்சு பேசுனாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக வந்து அவரை வந்து சொல்லி சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் வெளில போயிட்டார். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நந்தினிக்கும் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. பட் அவங்க கேட்டாங்களா இல்லை வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு தெரிஞ்சிடும். கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நியூஸ் ஓரளவுக்கு வந்துடும். நான் லைவ்லேயும் சொல்கிறேன். அண்டு இதை தவிர இப்போ வந்து நந்தினி போனதுக்கப்புறம் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா அது யாருங்கிறத அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ட் லைவ்லேயும் சொல்கிறேன். நேற்று நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. டாப் ஒனில் வந்துட்டு Diwakar, doctor Diwakar first place ஓட்டிங்கில். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது எது எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக பண்ணின வேலைக்கு டார்ச்சருக்கு வந்து diwakar தான் வாக் அவுட் பண்ணியிருக்கணும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நந்தினி போகிறாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட் இல்லை, அவங்களுக்கு இல்லை ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த தண்ணி பிரச்சனை ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓவராக கண்ட்ரோல்டாக இருக்கிறது அவங்களால அது இருக்க முடியல. அது வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. கூடவே இது வந்தோடனே இதுக்கு மேலே முடியாதுடா, இதை காரணம் காட்டி எஸ்கேப் ஆகிறேன்னு கிளம்புறாங்க. ஸோ இதோட ஒப்பீனியனை பற்றி உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நான் ஒப்பீனியன் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் keeripulla. Tata bye, see you again. இந்த குருவி வேறு.